அறனறிந்து மூத்த அறிவுடையார்கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல்.
அறமுணர்ந்து மூத்த அறிவுடையவரின் நட்பை பெறும் முறையறிந்து பெறுதல் வேண்டும்.
உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல்.
வந்த துன்பம் வரும் துன்பம் போக்கும் பெரியோரின் துணையை பெறுதல் வேண்டும்.
அரியவற்றுளெல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமராக் கொளல்.
பெறுவதற்கு அரியதை பெற்றது போன்றது பெரியோரின் துணையை பெற்று வாழ்வது.
தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுளெல்லாந் தலை.
தாம் பெற்ற வல்லமைகளில் முதன்மை உடையது தம்மை விடப் பெரியோரின் தொடர்பை பெறுவது.
சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல்.
கண்ணாக இருந்து வழிநடத்தும் பெரியோரின் துணையுடன் மன்னன் நாடாள வேண்டும்.
தக்காரினத்தனாய்த் தானொழுக வல்லானை செற்றார் செயக் கிடந்ததில்.
பெரியோரின் துணை பெற்று இருக்கும் ஒருவனுக்கு பகைவரால் எந்த ஒரு தீங்கும் வராது.
இடிக்குந் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்குந் தகைமையவர்.
இடித்துரைப்பார் துணை பெற்று ஆளும் அரசை கெடுத்தழிப்பார் யாரும் உலகில் இல்லை.
இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானுங் கெடும்.
இடித்துரைப்பார் எவருமின்றி நாட்டை ஆள்பவன் கெடுத்தழிப்பார் எவருமின்றி தானே கெடுவான்.
முதலிலார்கூதியமில்லை மதலையாஞ் சார்பிலார்க்கில்லை நிலை.
முதலில்லாத வணிகர்க்கு வருமானமில்லை. துணை இல்லாத மனிதர்க்கு நிலையேதும் இல்லை.
பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல்.
நல்லவரின் தொடர்பை கைவிடுவது என்பது பலரின் பகையை விட பன்மடங்கு தீங்கானது.